பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்க கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்த ராஜகுரு சரணம். அம்மா, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவை மக்களுக்காக விடுறேன். ஏன்னா இப்ப பாருங்க, எங்க பார்த்தாலும் அழிவுகள் அதிகமாயிட்டு இருக்கு. ஏன் ஒரு குடும்பமே வந்து சந்தோஷமா வாழுது அப்படிங்கிறது கிடையாது. ஒண்ணு கணவனை மனைவி பிரிகிறதும், மனைவியை கணவன் பிரிகிறதும், இல்லை தாய் தகப்பனை பிள்ளைகள் பிரிகிறதும், தாய் தகப்பன் பேச்சை பிள்ளையை கேட்காம போறதும், சொந்த பந்தங்களை இலக்காரமா சொந்த பந்தங்களை தான் சொந்தத்துக்கு சூனிய வைப்பதும், உழைப்புக்கு ஊதியம் கொடுக்காம இருக்கிறதும், உழைக்காம சோம்பேறித்தனமா அடிமையாகிறதும், ஆஹ் மற்றவங்களை ஏமாத்தி சாப்பிட்றதும், மற்றவங்களுக்கு மற்றவங்களுக்கு ஒரு உற்சாகமும் நாட்டுக்காகவும் வீட்டுக்காகவும் எதுக்காகவும் நம்ம வந்து எதுக்கு பிறந்தோம், எதுக்கு வளர்ந்தோம், எதுக்காக இந்த பிறவி எடுத்தோம், நம்ம யார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அதுக்காக இந்த பதிவு. என்ன இந்த பதிவை பார்க்குற எத்தனையோ பேர் ஏழைகள் இருப்பாங்க, எத்தனையோ பேர் இருக்கப்பட்டவங்க இருப்பாங்க, எத்தனையோ பேர் இல்லாதவங்களும் இருப்பாங்க. நடுத்தரம் ஆஹ் கீத்தரம் அதுக்கு மேத்தரம்ங்கிற மாதிரி தான் இருக்கு. நம்ம வாழ்வாதாரத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஜாதி வேதி கிடையாது. உழைப்பின் மேலையும் வாழ்வாதாரத்தையும் வச்சு நான் இதை சொல்லிட்டு இருக்கேன். நான் எந்த இனமா இருந்தாலும் பரவாயில்ல, கிறிஸ்டின்னு, முஸ்லீமு, ஹிந்து அப்படிங்கிறது இல்லை எனக்கு. இது மனித இனத்துக்கு நிகராக இந்த பதிவை ப கொடுக்குறேன். எனக்கு இதுவரையும் யா எந்த ஒரு சீடர்களும் வரலை. எனக்கிட்ட இருக்கிற அற்புத ச சக்தியை ஒவ்வொருத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். அதை வந்து ஏற்றுக்கிறதுக்கும் பார்த்துக்கிறதுக்கும் அதை செயல்படுத்துறதுக்கும் வரல. எல்லாரும் வந்து எதை நோக்கி போ ஓடுறாங்கன்னா பணம் எங்கே இருக்குது, பதவி எங்கே இருக்குன்னு தான் போகிறாங்க. நமக்கு இருக்கிற சக்தி என்ன இருக்குது அப்படிங்கிறது அதை நினச்சி பார்க்குற நம்ம யாருன்னு, நம்ம விக்ரமாதித்தர் மகாராஜாவில இருந்து ராஜராஜ சோழர்ல இருந்து இப்போ வரையும், இப்போ மக்களாட்சியாக இருக்கிற வரையும், ஆனால் மக்களாட்சியாக இருந்து ஒரு பலன் இல்லாமல் தான் நிறையா மக்கள் சூழ்நிலையில சிக்கி தவிக்கிறாங்க. ஆனால் பேச்சு உரிமை இருக்குது, எழுத்து உரிமை இருக்குது. அதுவும் வந்து ஒரு சில பேச்சுகளுக்கு தவறுங்கிற தண்டனைகளும் கிடைக்கிறது. அதையும் தாண்டி மற்றபடி நம்ம வந்து சூட்சும உலகத்துக்கு நம்ம போறதில்லை. மெஞ்ஞானமே அஞ் அஞ்ஞானத்தில் மெஞ்ஞானத்தில் கொண்டுதான் விஞ்ஞானமே உருவாகுதுங்கிறதையும் மறந்துட்டாங்க. மெஞ்ஞானத்தையே இல்லைங்கிற மாதிரி கொண்டு வராங்க. ஆனால் மெஞ்ஞானம்ங்கிறது இறைவனோட பேசுறது, ஆன்மா கூட பேசுறது, தன்னை தானே உணர்ந்து இந்த மெய் இந்த விரதம் மேற்கொள்வது, சூட்சும ரகசியத்தை கற்றுக் கொடுக்கறது கத்துக்கிறது, இதெல்லாம் வந்து எந்த ஒரு ஒரு ரூபாய் இல்லாம எல்லாருக்கும் இதை வந்து பதினாலு வருஷம் வந்து சீடர்களா இருக்கணும். ஆனா ஒரு பதினாலு வருஷம் எடுத்துக்கிட்டா சிறு வயதுல இருந்து வரணும், அப்படி வர முடியாது. இதை பாக்குறவங்க மீடியம் வயசு இருக்கும், அதை வயசு இருபது வயசு பதின இருபது முப்பது வயசு தாண்டினவங்களா தான் இருப்பாங்க. இல்லை இருபத்தஞ்சு வயசா இருக்கும், இல்லை அந்த டீனேஜ் பரு கால காலேஜ் ஸ்கூல் பருவத்தெல்லாம் முடிச்சவங்களா தான் இருப்பாங்க. அப்படி ஸ்கூல் பருவத்துல இருந்து வந்தாலும் எனக்கு ஒரு பதினாலு வருஷம் என் கூட இருந்து செய்ய முடியாது. ஆனா மினிமம் மூணு வருஷம் என்னோடையே நீங்க வந்து டிராவல் பண்ணலாம். அதே சமயத்துல நான் சொல்றதெல்லாம் வந்து நீங்க வந்து செயல்படணும். அதாவது இந்த வழிமுறைகளை நீங்க பின்பற்றணும். அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பது கேள்விகள் தருவேன். அந்த கேள்விகளுக்கு நீங்க பதில் அளிக்கணும். அப்படி பதில் அளிச்ச ஒருத்தவருக்கு ஆஹ் இந்த அடுத்த சீடரா வரக்கூடிய பதில் அளிக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு ஒவ்வொரு பயிற்சி வச்சு அந்த பயிற்சியில தேர்ச்சி வைப்பேன். அந்த பயிற்சியில தேர்ச்சி பெற்றவங்களுக்கு எனக்கு அப்புறம் வரக்கூடிய வாரிசுதார் மாதிரி சீடராட்டம் நான் நிர்ணயிப்பேன். அவங்க அவங்களுக்கு பல கலைகளையும் பல இதுகளையும் கற்றுக் கொடுத்து இந்த உலகத்துக்கு இந்த இனி இதனால் என்ன பயனுங்கிறத நிரூபிச்சு காட்டுவேன். ஏதாவது இயற்கைகளெல்லாம் கைவசம் கொண்டு வரக்கூடிய ஆற்றலை சொல்லி கொடுப்பேன். ஏன்னா எனக்கு வயசாயிட்டு இருக்கு. வயசாக ஆயிட்டு இருந்தாலும் நான் வந்து இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டேன். எப்ப வேணாலும் நான் வர்றேன் உங்ககிட்ட, என்னை ஏத்துக்கிறங்க அப்படின்ட்டு நான் வந்து சங்கல்பம் பண்ணி கொடுத்துட்டேன். ஆனா அவர் என்னை வந்து ஏத்துக்கறல, அவ்வளவுதான். ஏத்துக்கிற காலம் இன்னைக்கே வந்தாலும் நான் ரெடி ஆயிருவேன். ஆனா அதுக்குள்ள மக்களுக்கு யாருக்காவது இந்த விஷயத்த சொல்லணும். அதே மாதிரி வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு, இல்லம்மா எனக்கு நான் அங்க வந்தா எனக்கு வருமானம் ஏதாவது வேணுமே அப்படிங்கிறவங்களுக்கு அப்பப்போ ஒரு டெஸ்ட் வைப்பேன். அந்த டெஸ்ட்ல பாஸ் பண்றவங்களுக்கு வேணுங்கிற பரிசு தொகையும் உங்களுக்கு கிடைக்கும். அது மாத்திரம் இல்ல, இல்லம்மா நான் கொஞ்சம் இதையும் பார்த்துக்கிறேன், உழைப்பும் எனக்கு வேணும்னா அவங்க உங்களுக்கு ஒரு தொழிலும் உங்களுக்கு வருமானம் வரக்கூடியது. அதாவது பெருசா நீங்க எதிர்பார்க்க முடியாது, மீடியமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இதை நான் வந்து சொல்லித்தரேன், செஞ்சும் தரேன். ஆனா முழுமையா தொண்ணூறு பர்சன்ட் நீங்க இதை பயிற்சிக்குன்னு வர்றவங்க மாத்திரம் வந்தா போதும். பணம் சம்பாதிக்கணும், பதவி வேணும் அப்படிங்கிறத வர வேணாம். இதுல தேர்ச்சி பெறாங்க நீங்க ஆன்மாவில பார்க்க முடியும், ஆன்மாவை தொடர்பு கொள்ள முடியும். அது மாதிரி என்னுடைய ஒன்பது கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கு முழுமையான பதில் நீங்க உங்க கையில இருந்து வரணும். அப்படிப்பட்டவங்களுக்கு நான் என்ன உங்களுக்கு இந்த உலகத்துல பேரும் புகழுமான தேவையா, அந்த பேரும் புகழ்லாம் மாயே, அதெல்லாம் போயிடும். ஆனா அப்படி ஒண்ணு உங்களுக்கு தேவைன்னா அதையும் நான் உங்க உங்களுக்கு வர வச்சு தர தயார். நான் எல்லா கலைகளும் கற்றுக் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி யோக பயிற்சி, அது மாதிரி தியான பயிற்சி, எல்லாமே உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு நான் ரெடி. அதே சமயத்தில் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி, அதாவது இது எதுக்குன்னா இந்த உலகமே அழிஞ்சு வரப்போகிற காலத்துலேயும் உங்களை கொண்டு அந்த உலகத்தை காப்பாற்றக்கூடிய தெய்வீக ஆற்றல் சக்தியே நம்ம நான் உங்களுக்கு வர வைக்கக்கூடிய ஆற்றலை நான் உங்களுக்கு போதிச்சு தருவேன். அது மாத்திரம் இல்லை, உலகத்தையே காக்கிறதுக்கு நீங்கள் தயாரான நிலையில உங்கள் குடும்பத்தையும் உங்களால் காக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த முன் உதாரணம் நான் வைக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. யார் யார் சந்திக்கிறவங்களோ அவங்க நேரடியாக ராமேஸ்வரத்துக்கு வரலாம். அமாவாசைக்கு வந்துருங்க. அமாவாசைக்கு வரும்போது ஐடி ப்ரூஃப் கண்டிப்பாக வேணும். உங்களுக்கு சேர்ந்த உங்களை சார்ந்த உங்களுக்கு யாரோ அவங்களுடைய ஃபோன் நம்பர் கண்டிப்பாக வேணும். ஏன்னா உங்களுக்கு முடியலை, இது பண்ணுறீங்க இது பண்ணுறீங்கன்னா அவங்கள கான்டாக்ட் பண்ணணும். அந்த நபர் வந்து இங்கே வந்து சொல்லணும், இங்கே வந்து இருக்காங்க இவங்க இது பண்ணுறாங்கன்னு. அதே சமயத்தில் இங்கே வந்து சுகமான வாழ்க்கை வாழ முடியாது. தங்குற இடம் இருக்குது, சாப்பிட்றதுக்கு இருக்குது, தனியாக பாத்ரூமோ தனி ரூமோ கிடையாது. பொதுவாக எல்லாரும் இருந்துக்கரலாம். இதுதான் உண்மையான ஒரு விஷயம். இதுக்கு நான் என்ன கஷ்டத்துல இருந்தாலும் என்னோடையே நீங்க வர்றதுக்கு தயாரா இருக்கிறவங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். அதுல என் சீடரா எனக்கு அப்புறம் யார் வரப்போறாங்கிறதும் இறைவன் வந்து உங்க மூலியமா எனக்கு காட்டுவார். இந்த தியானத்தை கத்துக்கிறது, இந்த பிரபஞ்சத்தை தொடர்பு கொள்றதுக்கு இந்து த முஸ்லீமு கிறிஸ்டின்ங்கிறது தர்ம சிந்தனை, இந்த ஆன்மீக வந்து ஒரு தடை அல்ல. இதை முக்கியமா நீங்க ஒவ்வொருத்தவங்களும் மனசுல வச்சுக்கிறணும். சாமி கும்பிட்டாதான் இது வரணுமான்னு கிடையாது. இது வேறு வேற சூட்சும ரகசியம். அதை கற்றுக் கொடுக்க தான் நான் இருக்கேன். முக்கியமா அதிகமா பேசக்கூடாது, பணிவு வேணும், அடக்கம் வேணும். மூணு வருஷம்னா மூணு வருஷம் வரையும் இங்க வந்துட்டு வெளியேறக்கூடாது. அப்படி நான் இதெல்லாம் கத்துக்கிருவேன். ஏன்னா அந்த பாடம் ஒரு நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாளா மண்டலங்கள் பிரிக்கும் போது ஒரு பாடம் கத்துக்கிட்டு இருக்கும் போது அவங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் அவங்க போறேன் வரேன்னு சொன்னா அதுக்கு வேலைக்காகாது. அதே மாதிரி போனை வந்து காலையில எடுத்து அட்டன் பண்ணி பேசிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடணும். சாயந்தரம் நைட்டு தூங்கும் போது ஒரு மணி நேரம், காலைல ஒரு மணி நேரம், அப்பதான். இதுக்கு இடையில போனும் நீங்க வந்து கையில வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு கலையை கத்துக்கிட்டு வர வரும்போது நீங்க அதுக்கெல்லாம் உள்பட்டு வரணும். இல்லை எனக்கு அதெல்லாம் சாத்தியமாகனா நீங்க வரணுங்கிறது இது கிடையாது. வர விரும்புறவங்க மாத்திரம் இதுக்கு கட்டுப்பட்டு வந்தா வரணும். வா ஏன்னா கடவுள் வந்து எனக்கு அசிரிதி மூலியமா கொடுத்துருக்காரு இப்படி செய்ய சொல்லி. அதுல யாரு தேர்ச்சி படுறாங்க, யாரு இந்த நாட்டை வீட்டை காட்ட காப்பாத்த போறாங்க, நாட்டை காப்பாத்த போறாங்கிறது உங்க கையில இருக்கு. ஹரஹர மகாதேவ்.